அனைவருக்கும் வணக்கம். நான் கோ செல்வராஜ், சேலம் பகுதியிலிருந்து பேசுகிறேன். இருபத்தி ஐந்தாவது பாரதியார் தாக்கத்தின் ஐந்தாவது பயிற்சி ஒலிப்பேழை. முயற்சி என்பது எந்த ஒரு காலத்திலும் வீண் போகாது என்பதை வள்ளுவ பெருந்தகை அவர்கள் முயற்சி திருவினையாக்கும் என்று எடுத்து இயம்பியிருக்கிறார். ஒரு சிறு கிராமத்தில் ஆரம்ப பாடசாலையில் இரு நண்பர்கள் படித்து வருகிறார்கள். அதில் ஒருவன் கண்ணன், மற்றொருவன் தமிழமுதன். தமிழமுதன் கிராமத்திலேயே தங்கி மேற்படிப்பை படிக்கிறான். கண்ணன் அவர்கள் பட்டணத்திற்கு சென்று படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவருடைய பெற்றோரின் உறுதுணையுடன் பட்டணத்திற்கு செல்கிறான். மேற்படிப்பு படிக்கிறான். அப்படியே பட்ட மேற்படிப்பெல்லாம் படித்து முடித்துவிட்டு தன் நண்பனை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவனுக்குள் எழுகிறது. தமிழமுதனை பார்ப்பதற்காக கிராமத்தை நோக்கி நீண்ட நாட்களுக்கு பிறகு வருகிறான். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கிராமத்தை நோக்கி வருகிறான். தன் நண்பனை பார்த்து அவனிடம் அகமகிழ்ந்து பேச வேண்டும் என்ற ஒரு ஆவல். அந்த நேரத்தில் கிராமங்கள் நிறைய மாறியிருந்தது. பேருந்துகளை விட்டு இறங்கி நடந்து வருகின்ற பொழுது ஊருக்கு போக முனைப்போடு ஆவலோடு நடந்து கொண்டிருக்கிறான். அந்த வேளையில ஒரு ஏரிக்கரை, அந்த ஏரிக்கரையில் ஒரு பெரிய நபர் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார். பதினைந்து ஆண்டுகள் ஆனதுனால கிராமங்கள் கொஞ்சம் மாறி போயிருந்தது. பழைய கோயில், தெருக்கள், ஊர்கள் எல்லாம் சிறிது மாற்றம் பெற்றதனால தமிழமுதனுடைய வீடு எங்கே என்பது அவனுக்கு புலப்படவில்லை. சரி, அந்த ஆற்றங்கரையில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபரிடம் நண்பனுடைய பெயரை சொல்லி விலாசம் கேட்டுவிட வேண்டியதான் என்று நடந்து போகிறார். அவரிடத்தில் போய், ஐயா, நான் பட்டணத்திலிருந்து வரேன். கிராமத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் இங்கே வசித்திருந்தோம்.
அப்ப இந்த பள்ளியில தான் நானும் படிச்சிருந்தேன். என்னுடைய நண்பன் பையன் தமிழமுதன், அவனுடைய விலாசம் எனக்கு மறந்து விட்டது, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த பெரியவர் எந்த விதமான ஒரு செய்கையும் இல்லாமல் அப்படியே அமர்ந்திருக்கிறார். கையில் தூண்டிலை பிடித்து கொண்டு மீனிற்கு இரையை வைத்துக் கொண்டு அப்படியே காத்திருக்கிறார். மறுபடியும் அவன் கேட்கிறான், ஐயா, தமிழமுதனுடைய வீடு எங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த பெரியவர் எதையுமே யோசிக்காமல் அப்படியே அமைதியாக அமர்ந்து கொண்டு தன்னுடைய தூண்டிலை மட்டுமே பிடித்து கொண்டு கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை இவருக்கு காது கேட்காத போல இருக்கு, ஊமையா இருக்குமோ அப்படின்ற கண்ணனுடைய எண்ணம், சரி ஊருக்குள்ள போய் வேற யாருக்கையாவது கேட்போம் அப்படின்னு நடக்க ஆரம்பிக்கிறான். இல்ல இல்ல கடைசியா ஒரு முறை கேட்டுட்டு தான் போயிடுவோமே அப்படின்னு மறுபடியும் மூன்றாவது முறை, பெரியவரே, இந்த மாதிரி நண்பன் தமிழமுதனுடைய வீடு உங்களுக்கு தெரியுமா, எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா, எனக்கு கொஞ்சம் ஐயங்களாக இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. அவருக்கு எதையுமே யோசிக்கல. பெரியவர் மறுபடியும் அமைதியாக அப்படியே அமர்ந்திருக்கிறார். சரி, இவருக்கு நான் கேட்பது புலப்படல போல இருக்கு, சரி நாம கிளம்பி மற்ற யாராவது நபர்கள் இருப்பாங்களா அங்க போய் கேட்கலான்னு அந்த கண்ணன் அப்படியே விலகி போயிட்டு இருக்கிறான். அப்படி நடந்து போகும் பொழுது திடீர்னு பெரியவர் எழுந்திருச்சு, டேய் தம்பி தம்பி நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இங்க வாங்க, நீ என்ன கேட்டுட்டு இருந்தீங்க, என்ன வேணும், யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது தமிழமுதனுடைய வீடு வேணும், எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பெரியவர், அப்படி ஒன்றும் இல்லைப்பா தம்பி, நேராக போங்க, நேராக போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு கோவில் வரும், அந்த கோவிலை வளைஞ்சு போனீங்கன்னா முதல் வீடு அந்த தம்பியோட வீடு தான் அப்படின்னு கேட்குறாரு. சரிங்க, எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐயம், நான் முதல் முறை வந்து உங்களிடத்தில் கேட்டால் அப்போ நீங்கள் எதுவுமே சொல்லலை, ரெண்டு முறை மூணு முறை கேட்டிருந்தா அப்போ எதுவுமே நீங்கள் சொல்லலை, ஏன் இப்போ இப்போ வந்து நீங்கள் பேசுகிறீங்க, என்ன காரணம் அப்படின்றத கேட்டிருந்தார். உடனே பெரியவர் சொன்னார், நான் வந்து மீன் தூண்டிலை பிடித்து கொண்டிருந்தேன், என்னுடைய மீனில் அந்த தூண்டிலில் உள்ள இரையை பிடிப்பதற்காக வருகிறது, அப்படியே போவதுமாக இருந்தது. அப்பொழுது நான் உன்னிடம் பேசி என்னுடைய கவனங்கள் சிதறி இருந்தால் மீன் வலைக்குள் மாட்டுவது தப்பி போயிருக்கும். அதனால் என்னுடைய கவனங்கள் முழுவதுமாக என்னுடைய தூண்டிலில் இரையை பிடித்து வரக்கூடிய அந்த மீனிற்காக எப்பொழுது வரும் என்று காத்திருந்தேன். அது வந்தவுடனே அந்த தூண்டிலை பிடித்து இழுக்கின்ற பொழுது நான் எடுத்து இப்பொழுது முழுமையான வெற்றியை பெற்று பார் இத்தனை மீன்களை நான் பிடித்திருக்கிறேன். ஒருவேளை நீ என்னிடம் பேசியதை கேட்டு நானும் உன்னிடத்தில் பதில் சொல்லியிருந்தால் என்னுடைய கவனங்கள் சிதறி போயிருந்திருக்கும், நான் எண்ணி வந்த செயலும் முழுமை அடைந்திருக்காது. ஆதலால் தான் இத்தனை தூரம் நான் காத்திருந்தேன் அப்படின்ற ஒரு அற்புதமான செய்தியை அந்த இடத்துல பதிவு செய்கிறார் பெரியவர் அவர்கள். வாழ்க்கையில இதுபோல அவரும் தன்னுடைய பேச்சை கேட்டுட்டு தம்பி தமிழமுதனுடைய வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அப்படியே நண்பர்களாக அகமகிழ்ந்து இருக்கிறார்கள். இந்த கதைப்பகுதியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை எந்த ஒரு நோக்கத்திற்காக நாம் செல்கிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறுகின்ற வகையில நாம் முழு ஈடுபாட்டோடு விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் மட்டுமே அந்த செயலிலே நாம் வெற்றியை காண முடியும். கவனங்கள் சிதறி போகவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கருத்து ஆழத்தை நான் இந்த ஒலிப்பு அலையில் பதிவு செய்கிறேன். உங்களுக்கும் விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.